Hi friends, welcome to A one nursery garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோஜா செடிகளுக்கு உரமோ மருந்தோ எது கொடுத்தாலும் அந்த செடியில் தளிர் வந்து பூக்கள் வந்து பூக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு கிளைமேட்டில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, எவ்வளோ வந்து ஒரு கூலிங்கான கிளைமேட்டாக இருந்தாலும் சரி, பூக்கள் வந்து அதிகமான பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் உரம் மருந்து நீங்கள் கொடுக்காம கரெக்டாக தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டே வந்தீங்கனாலே அந்த ரோஜா செடியில் வந்து பூக்கள் வந்து நல்லாவே பூக்கள் வந்து பூக்கும். அந்த ரோஜா செடியில் ஒரு பத்து வகை ரோஜா செடிகள் இருக்குது. அது என்னென்னன்றதை பற்றி ஒன்று ஒன்றா பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ டாப் டென்னில் இருக்க இந்த ரோஜா செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா பூனா ரோஸ் வெரைட்டி. அந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். இப்போ இப்போ காட்டுறேன் பாருங்களேன். இந்த ரோஜா செடி எப்படி இருக்கும்னா பூக்கள் வந்து நார்மலாக இருக்கிறத காட்டிலும் இந்த பூச்செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு தளிரில் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு பத்து பூக்களுக்கு குறையில்லாமல் ஒரு தளிரில் வந்து பூக்கள் வந்து பூக்கும். அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இதழ்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் ரொம்ப அதிகமும் இல்லாமல் ஒரு மீடியமான இதழ்கள் தான் இருக்கும். ஆனால் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து டார்க்காக இருக்கும். அதாவது நார்மல் எல்லோவை காட்டிலும் இந்த எல்லோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து கலர்ஸ் வந்து டார்க்காக வந்து இருக்கும். லீஃபும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலான லீஃப் தான் இருக்கும். அதாவது எப்படின்னா அந்த கொத்து ரோஸ் வெரைட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா லீஃப் ஒரு மீடியமான லீஃப் தான் இருக்கும். பட்டன் ரோஸ்லாம் குட்டி குட்டியாக இருக்கும். பெரிய பெரிய ரோஜா செடிக்கெலாம் லீஃப்லாம் பெரிய பெரிய லீஃபாக இருக்கும். அந்த மாதிரி இந்த ஃப்ளவருக்கு தகுந்த மாதிரி லீஃபும் வந்து குட்டி குட்டி லீஃப் தான் இருக்கும். அடுத்தது ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதே பூனா ரோஸ் வெரைட்டி தான். அதிலே இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸ் அதே மாதிரி தான் இருக்கும். பஞ்ச் பஞ்சாக பூக்கள் வந்து பூக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த எல்லோ மாதிரியே இது வந்து கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும், ஆரஞ்சு கலரில் வரும். இந்த ரோஜா செடியும் வாங்கி வைங்க, நல்லா வந்து பூக்கள் வந்து தாறுமாறான பூக்களும் நிறையவும் பூக்கள் வந்து பூக்கும். அந்த எல்லோ ஆரஞ்சு மாதிரியே தான் இதுவும். அந்த ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு தளவில் மினிமம் பத்து மொட்டுக்கள் வந்து வைக்கும். அதாவது எப்படின்னா நர்சரியில் எங்கிட்ட இருக்கும் போதே சின்ன ஒரு பையில் இருக்கும்போதே இந்த மாதிரி நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். அடுத்ததாக எட்டாவது இடத்துல இருக்கிற ரோஜா செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸ். இது ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பூக்கள் வந்து அதிகமான பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடின்ற மாதிரி நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த செடியும் அதே மாதிரி தான். ஒரு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் வந்து பூக்கள் வந்து பூக்கும். அடுத்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா டபுள் கலர் மாதிரி ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகி ஆரஞ்சு கலர் மாதிரி இந்த மாதிரி கலர் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் பூக்களும் பார்த்தீங்கன்னா நிறையவே அதிகமான பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ரோஜா செடியில் இதுவும் ஒன்று தான். அதாவது எப்படின்னா ஒரு பஞ்ச் பஞ்சாக பூக்குன்றதை விட ஒரு தளவில் ஒரு அஞ்சு மொட்டுக்கள் குறையில்லாமல் வைக்கும். நீங்கள் நார்மலாக வந்து இந்த ரோஜா செடியும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பூக்கள் வந்து நல்ல பூக்கள் வந்து பூக்கும். அடுத்ததாக ஏழாவது இடத்துல இருக்க ரோஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு ரோஸ். அதாவது எப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவில் வந்து ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இது வந்து பால் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, பட்டன் ரோஸ். இந்த மாதிரி இந்த ரோஜா செடிக்கு மட்டும் நிறைய பேர் இருக்குது. ஆனால் பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் மீடியமாக தான் இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பூக்கள் வந்து பூக்கும். இப்போ இந்த செடியில் இருக்கும்போதே தெரியும் ஒரு தளவில் எத்தனை மொட்டுக்கள் இருக்குது, எத்தனை பூக்கள் இருக்குன்றது. இந்த ரோஜா செடி பார்த்தீங்கன்னா நார்மல் ரோஜா செடி மாதிரி இல்லாமல் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸ், அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து ஒயிட்டாக பூக்கும், அடுத்து டபுள் கலர் மாதிரி ஆகும், அடுத்து வந்து பியூர் இந்த மாதிரி ரெட்டோ பிங்கோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சன்லைட் படுறதுக்கு தகுந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகும். பூக்களும் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்கும். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க இப்போ நான் சொல்கிற ரோஜா செடி எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது ஆறாவது இடத்துல இருக்க ரோஜா செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டன் ரோஜா செடி. இந்த பட்டன் ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பட்டன் ரோஸ் வந்து இருக்குது. நீங்கள் அந்த எந்த பட்டன் ரோஸ் வாங்கி வச்சாலும் தாராளமாக வந்து பூக்கள் பூக்கும். ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் ரோஸில் சின்ன நாற்று தான். இப்போ எப்படின்னா நம்ம நர்ஸில் வந்து சேலுக்கு வச்சுருக்க ஒரு சின்ன நாற்று தான். ஆனால் அந்த சின்ன நாற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் நூறு பூக்களுக்கு, அதாவது நூறு பூக்கள்னு சொல்ல முடியாது, நூறு மொட்டு பூக்கள் இந்த ரெண்டுமே சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கணக்கு அந்த மாதிரி இருக்கும். பூக்களும் வந்து நல்லா வந்து பூக்கும். இந்த ரோஜா செடியும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது அஞ்சாவது இடத்துல இருக்கிற ரோஜா செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதழ்கள் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ரோஜா செடி. இது நார்மலாக பார்த்தீங்கன்னா ரோஜா செடி பார்த்தீங்கன்னா அந்த கொடி மாதிரி போகிற செவன் லீஃப் மாதிரி இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். இதழ்கள் வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு டூ டேஸ் தான் அந்த செடியிலே இருக்கும். அந்த பூக்கள் வந்து பூத்துச்சுன்னா கூட டூ டேஸ்க்கு மேலே அந்த ஃப்ளவர் எல்லாமே கொட்டிடும். ஆனால் பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்கும். இதிலே ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு, ஃபஸ்ட்டு பார்த்தா அந்த லைட் பிங்க் கலர் ரொம்ப வந்து லைட்டாக இருக்கும். பிங்க் வந்து டார்க்காக இருக்காது. இந்த மாதிரி லைட் கலரில் இருக்கும். இந்த மாதிரி ரோஜா செடிகளும் பூக்கள் வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்கும். பார்க்குறதுக்கு செவன் லீஃப் செடி மாதிரி இருக்குது, ஏழலை மாதிரி கொடி மாதிரி போயிடாதான்ற மாதிரிலாம் கேட்காதீங்க. ரோஜா செடி அந்த ஒவ்வொரு செடிகளுக்கு தகுந்த மாதிரி இலையோட சைஸும் மாறும், இலையோட திக்னஸ், இலையோட கலர்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு பூக்களோட சைஸுக்கு தகுந்த மாதிரி ரோஜா செடி அந்த இலைகள் வந்து மாற்றமாகும். அடுத்ததாக நாலாவது இடத்துல இருக்க ரோஜா செடி பார்த்தீங்கன்னா நம்ம not rose ரோஜா செடி தான். நார்மலாக அந்த not rose பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் இந்த not rose இல்லாத இடமே இல்லாத அளவுக்கு எல்லா இடத்துலையுமே அதிகமான ரோஜா செடின்னா not rose செடி மட்டும்தான் இருக்குது. அதே இது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பூக்கள் வந்து கம்மியாக தான் பூக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூக்களே என்ன உரம் கொடுத்தாலும் மருந்து கொடுத்தாலும் ஒரு சில கிளைமேட்டுக்கு தகுந்தாப்புல பன்னீர் ரோஜா செடி வந்து பூக்கள் பூக்காது. ஆனால் not rose பார்த்தீங்கன்னா எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் பூக்கள் வந்து சூப்பராக வந்து பூக்கும் நம்ம லொக்கேஷனில். அடுத்தது அந்த மூணாவது இடத்துல இருக்க ரோஜா செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திரா ரோஜா செடி. இப்போ அந்த not rose செடி இல்லாமல் போனதுக்கு மெயினான காரணமே பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திரா ரோஜா செடி தான். இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உரக்க பூக்கடையிலலாம் பார்த்தீங்கன்னா நாட் ரோஸுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆந்திரா ரோஜா செடிகள் தான் வாங்கி வைக்கிறாங்க. அது என்ன மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா not rose பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து ஒரே நாளில் கொட்டி போகும். இப்போ அந்த காம்புகளை பிடிச்சி லேசாக சேக் பண்ணாலே அந்த பூக்கள் வந்து கொட்டிடும். ஆனால் இந்த ஆந்திரா ரோஜா செடிகளில் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து ஒரு வாரத்துக்கு கூட அந்த அந்த காம்போடையே அப்படியே ஒட்டியே இருக்கும், பூக்கள் வந்து கொட்டாது. அதனால் பார்த்தா பார்த்தீங்கன்னா அந்த பூக்கடையில் விற்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை வந்து லைக் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த not rose செடிகளோட இது வரது வந்து கம்மியாயிடுச்சு. இப்போ ஆந்திரா ரோஜா செடி வந்து பார்த்திங்கன்னா நாட் ரோஸுக்கு ஈடான பூக்கள் வந்து பூக்குதுன்ற மாதிரி இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க.
ஆனால் பூக்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஸோட கொஞ்சம் அதிகமான பூக்கள் வந்து பூக்கும். அடுத்தது ரெண்டாவது இடத்துல இருக்க ரோஜா செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும் பொதுவாக. அது எந்த ரோஜா செடினா செவன் டேஸ் ரோஸ் தான். ஆனால் அந்த செவன் டேஸ் ரோஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், ஒயிட் கலர்ன்ற மாதிரி சாண்டில் கலர் மாதிரி இருக்கும், ஒயிட் சாண்டில் மாதிரி இருக்கும். ரெண்டாவது எந்த கலர்னு பார்த்தீங்கன்னா நார்மல் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு பிங்க் கலர். அந்த செவன் டேஸில் இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும்தான் எப்பயுமே அவைலபிளாக இருக்க ஒரு ரோஜா செடிகள். இது வந்து எப்பயுமே பூக்கள் பூக்கும், நல்லாவே பூக்கள் வந்து பூக்கும். அதாவது எப்படின்னா செடிக்கு ஒரு தளவில் அஞ்சாறு பூக்கள் அந்த மாதிரிலாம் பூக்காது. ஒரு தளவு அப்படி தளிர் வந்துச்சுன்னா ஒரு பூக்களோ ரெண்டு பூக்களோ அதிகபட்சம் ஒரு மூணு பூக்கள் தான் பூக்கும். ஆனால் செடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா வந்து செடி வந்து நல்லா நிறைய தளிர் வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். செடி வந்து க்ரோத்திங்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கிளைமேட்டில் எந்த லொக்கேஷனில் வச்சாலும் நல்லா தளிர் வரும். லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கொட்டிக்கிட்டே இருக்காது. அந்த செடி எப்படி இருக்கோ அந்த லீஃப் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் கரெக்டாக மட்டும் சன்லைட் படுற மாதிரி வச்சுக்கிட்டாலே பூக்கள் வந்து எப்பயுமே நல்லா வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். தளிரும் பார்த்தீங்கன்னா ஏழு நாளோ இல்லை அதிகபட்சம் ஒரு பத்து நாள் பூக்கள் வந்து பூத்துரும். ஃபஸ்ட் இடத்துல இருக்கிற ரோஜா செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஷ்மீர் ரோஜா செடி தான். இந்த காஷ்மீர் ரோஜா செடிக்கு ஈடாக இது வரைக்கும் எந்த ரோஜா செடிகளும் பூக்கள் வந்து பூத்தது கிடையாது. ஆல்ரெடி இந்த காஷ்மீர் ரோஜா செடி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த காஷ்மீர் ரோஜா செடியை பற்றி கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. இந்த நார்மலாக ஒரு செடியில் நூறு பூக்கள் இரநூறு பூக்கள் கூட பூக்கும். ஆனால் இந்த காஷ்மீர் ரோஜா செடியில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சின்ன தொட்டியில் நீங்கள் வச்சு விட்டிங்கன்னா கூட இரநூறு பூக்கள் வந்து நீங்கள் ஒரு சின்ன நாற்று வாங்கி வச்சு விட்டு ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செடியில் வந்து இவ்வளோ பூக்களை வந்து பறிக்க முடியும். ஆறு மாதத்துலேருந்து ஒரு பத்து மாதத்துக்குள்ளே இந்த அளவுக்கு வந்து க்ரோத்திங் ஆகும். செடியில் வந்து பூக்கள் வந்து இந்த காஷ்மீர் ரோஜா செடி அளவுக்கு எந்த ஒரு ரோஜா செடியுமே வந்து பூக்கள் வந்து பூக்காது. முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடின்னு நீங்கள் வாங்குறீங்கன்னு நினச்சிங்கன்னா காஷ்மீர் ரோஜா செடி வாங்கி வைங்க. காஷ்மீர் ரோஜா செடி வந்து எப்பயுமே பூக்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது பூக்கள் வந்து எப்படி பூக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பூக்களை வந்து பூத்துருச்சு, அந்த பூக்களை நீங்கள் கட் பண்ணி விட்டீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழே நாள் தான். அடுத்த ஏழே நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் தளிரில் பார்த்தீங்கன்னா பத்து பூ பதினஞ்சு பூ இந்த மாதிரி அரும்பு மொட்டுக்கள் வந்து வச்சுக்கிட்டே இருக்கும். அதே இது நீங்கள் தரையில் வச்சு விட்டீங்கன்னா செடியை கொஞ்சம் நல்லா பெருசாக ஒரு மூணு அடிக்கு வளர்த்துட்டிங்கன்னா பூக்கள் வந்து அந்த செடியில் வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். பூக்கள் வந்து பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இப்போ நான் சொன்ன பூ பூச்செடி ரோஜா செடிகள் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அந்த ரோஜா செடிகள் எப்படி பூக்குதுன்றதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. அப்படின்னா தான் புதுசாக ரோஜா செடி வாங்குறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த ரோஜா செடி எப்படி பூக்குதுன்றதையும் தெரியும். இந்த ரோஜா செடிகளில் எந்த ரோஜா செடி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.